அப்பாவோட 26வது வருஷ நினைவு நாள் இன்னைக்கு. தினம் தினம் அவரை பற்றி நினச்சிக்கிட்டே தான் வாழ்ந்துகிட்ருக்கேன். ரொம்ப அன்பு என் மேலே. அவர் பெற்ற பசங்கள்லையே என் மேலே தான் அன்பு ரொம்ப ஜாஸ்தி. அதனால் அவர் போனதுக்கப்புறம் நான் ரொம்பவே பாதிக்கப்பட்டேன். ரொம்ப அவர் இருந்திருந்தால் நான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன். அவர் போனதுனால ரொம்ப வேதனை தான். அவங்களுடைய அண்ணன் தம்பிங்க எல்லாருமே வந்து அதே புஷ்பகிரியிலே தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தோட்டம்ன்ட்டு அந்த ஊரே எங்களோடது தான். எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள் இருக்கிறவங்கெல்லாம் எங்கள் தோட்டத்துக்கு வந்து தான் பிழைப்பாங்க. எல்லாருக்கும் வேலை கொடுத்தாரு எங்கள் அப்பா. ரொம்ப உயர்ந்த மனிதர். ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான சொத்தில் உரிமைன்றது சட்டம் வர்றதுக்கு முன்னாடியே இவர் நோக்கம் அதுவாக தான் இருந்துச்சு. 5 ஏக்கர் நிலம் அவர் இருந்தது கடைசியில் அவர் போகிறதுக்கு முன்னாடி. இப்போ அதனுடைய வேல்யூ பல கோடிகள் இருக்குது. பயங்கரமாக ஏறி போச்சு. ஏன்னா பரந்தூர் விமான நிலையம் அதுக்கு பக்கத்தில் வர்றதுனால எங்கள் ரொம்ப வேல்யூ ஏறி போச்சு, பல கோடிகள் இப்போது. அவர் இருந்திருந்தால் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். அவர் போனதுனால எவ்வளோ பிரச்சனைங்க, எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ மனவேதனை, என் வாழ்க்கையே வீணாக போச்சு. ரொம்ப வேதனை. நல்லா சந்தோஷமாக வாழ வேண்டிய வாழ்க்கை அநியாயமாக வேதனையோடு ஆகிப்போச்சு. நினச்சிக்கிட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்க மாதிரி ஆகிப்போச்சு. அவர் இருக்கும்போது அவருடைய அருமை தெரியல. அவர் போனதுக்கப்புறமா இப்போ தினம் தினம் நினச்சி நினச்சி வேதனைப்படுறதா ஆயிடுச்சு. எங்கள் அப்பாவோட நினைவு நாள் இன்னைக்கு. 26 வருஷங்கள் ஆயிடுச்சு. டெய்லி தினம் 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 அவரை நினச்சி தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அவர் இறந்தப்ப இருந்து இப்போ வரையும் அவர் வந்து மறந்த நாள் கிடையாது. எந்த நேரமும் அவரை நினைக்கிறேன்னா அந்த அளவுக்கு அவருக்கு வந்து என் மேலே அன்பு ஜாஸ்தி. நான் வந்து அன்புக்கு தான் கட்டுப்படுவேன், வேறு எதுக்குமே கட்டுப்பட மாட்டேன். எந்த அதிகாரத்துக்கோ பணத்துக்கோ எதுக்குமே வந்து நான் மசிய மாட்டேன். நான் அன்புக்கு கட்டுப்பட்டு நம்பி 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 ஏமாந்ததெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி. எங்கள் அப்பாவுக்கு எங்கள் வீட்லேயே வந்து என் மேலே தான் அன்பு ஜாஸ்தி, பாசம் அதிகம் என் மேலே. நான் சொல்கிற பேச்சை அவர் கேட்பார், அவர் சொல்கிற பேச்சை எல்லாமே அவர் எது செய்ய சொன்னால் நான் செய்வேன், தட்ட மாட்டேன். அந்த அளவுக்கு அது ரொம்ப ஒரு ஒரு அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் இருக்கிற பந்தம் இருக்கே, அது ரொம்ப அற்புதமான பந்தம். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்ன்றது அன்பு மிகுதியால் வரக்கூடியது. அது எல்லா குடும்பத்திலையும் இருக்கிறது தான்.
அது அப்போ மறந்துடும். எதுவாக இருந்தாலும் சின்ன கருத்து வேறுபாடுகள் சாதாரணமாக வரும். மனுஷன்னா அதுதானே, மனுஷனுக்கு வரக்கூடியது அந்த கருத்து வேறுபாடுகள் வரத்தான் செய்யும். ஆனால் அன்பு போகாது. அது எங்கள் அப்பா சிந்தனைகள்னு புக் எழுதினாரு. மனுஷன் வந்து சிந்தனையை தூண்டி அவன் எதுவாக இருந்தாலும் சிந்திச்சு தான் செயல்படணும்ன்ட்டு. ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம உரிமைன்றது சொத்துல பாகம் தரணும்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து சமமா தரணுன்றது சட்டமா இயற்றுறதுக்கு முன்னாடியே எங்க அப்பா வந்து அதுதான் அந்த மாதிரி கொடுக்கணும்னு நினைச்சு எங்க அப்பாவுடைய இது சட்டத்துக்கு முன்னாடி, சட்டம் வந்து லேட்டா வந்தது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான உரிமை சொத்துல பாகம் இருக்குன்றது சட்டம் வந்து லேட்டா வந்தது. ஆனா எங்க அப்பா அதுக்கு முன்னாடியே அந்த ஒரு நோக்கத்தோட தான் இருந்து எல்லார்கிட்டையும் அதையே சொல்லுவார், வெளிப்படையா சொல்லுவார். ஆம்பளை பசங்களும் பொம்பளை பசங்களும், ஏன்னா அவங்க பெத்த பசங்க, ஒரு தாய் தந்தரிக்கு அவங்களுடைய ரத்தத்திலிருந்து உருவான பசங்க தன்னுடைய பசங்களுக்கு சமமா தரணும், அதுல எந்த விதமான வேறுபாடு இருக்கக்கூடாதுன்ட்டு சொத்துல பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சம உரிமைன்ட்டு பாகமா போட்டா எங்க அம்மா அப்பாவையும் சேர்த்துக்கிட்டு இத்தனை பாகம் போடணும் அப்படின்னு பேசுவார். நானும் சின்ன குழந்தையால இருக்க அவர் சொல்றதை எப்பவுமே கேட்டுக்கிட்டு இப்படி சொல்றாரு. அது அவர் நினைச்ச நினைப்பு அவர் இறந்ததுக்கு அப்புறமா அதை ஈடேற்ற வேண்டியவங்க ஈடேற்றலைன்னா என்ன ஆகும்? ஈடேறாது. அதுதான் சொல்றது, ஒருத்தர் ஒண்ணு நினைச்சாங்கன்னா அது செய்யறதுக்கு அவரால் முடியாம அவங்க உயிர் போயிடுச்சுன்னா அதை செஞ்சு முடிக்க வேண்டியது அவங்க குடும்பத்துடைய உறுப்பினர்களுடைய கடமை. அது அதை வந்து செய்யலைன்னா பல கஷ்டங்கள் நடக்கும், பல நஷ்டங்கள் நடக்கும். அவர் என்ன நினைச்சாரோ அது ஈடேறாத மாதிரி அவருடைய மனசே சாந்தி கிடைக்காம போயிடும். அதுதான் எங்க அப்பா நினைச்சது. பல விஷயங்கள் வந்து நடக்காமலேயே போயிடுச்சு. ஏன் நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சாரு. ஆனா அவர் இறந்ததுக்கு அப்புறம் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். கொஞ்சம் நெஞ்சம் கஷ்டப்படல, அவ்வளோ கஷ்டம். அது எங்க அப்பா இருந்திருந்தா அந்த கஷ்டம் நான் பட்டிருக்க மாட்டேன். அவர் போகும்போது சுமார் ஒரு 5 ஏக்கர் நிலம் அவர் இருந்துச்சு. அவர் பேர்ல 5 ஏக்கர் நிலம் அவர் கஷ்டப்பட்டு வாங்கி பயிர் பண்ணி அந்த விவசாயத்தை பண்ணி அந்த கடைசி வரையும் அவர் இருக்கிற வரையும் இருந்த சொத்து அது. 5 ஏக்கர் அவர் எல்லாருக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமா பாகம் தரணுன்ற நினைப்புல இருந்தவர் 5 ஏக்கர் நிலம் அவர் வச்சிருந்து அவரும் கடைசியில நல்லா வாழ்வான்ற நினைப்புல தான் இருந்தாரு. நர்சரி செடிங்களை லட்சக்கணக்கான மதிப்புள்ள செடிங்களை வச்சிருந்தாரு.
நல்லா இருப்போம் சொல்லிட்டு இந்த புக்கு, சிந்தனைகள் புக்கு போட்டிருந்தது. 1000 புக்கு அடிக்க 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 பீரோவில் வச்சுட்டு செடிங்களுக்கெல்லாம் தண்ணியை ஊற்றிக்கிட்டு இருங்க, பச்சை பசேல்னு இருக்கணும், நான் திரும்பி வந்துடுவேன் சொல்லிட்டு போனவர் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போனவர். ஹாஸ்பிட்டலில் போனால் உயிர் கேரண்டி இல்லையே, அப்படி தான் போயிடுச்சு. எல்லாம் சொன்னாங்களாம், நல்லா நடந்து போனாராமே, நல்லா இருந்தார், நல்லா இருந்தார், திடகாத்திரமாக இருந்தவர் ஹாஸ்பிட்டலில் போயிட்டார். என்னத்தை சொல்கிறது அதுக்கு? வாழணும்னு ஆசை ஜாஸ்தி, ஆனால் அவர் உயிர் அவருக்கு தங்கலை. அவர் நினச்ச நினைப்பாவது ஈடேற்றி இருந்தால் அது அவருடைய மனசுக்கு சாந்தி கிடைச்சிருக்கும். அதுவும் இல்லாமல் போயிடுச்சு. அவர் நினச்ச நினைப்பு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், நான் படாத பாடுபட்டேன். எங்கள் அப்பா போனதுனால எனக்கு பல விதமாகவும் பாதிப்புகள், பல விதமாக கஷ்டப்பட்டேன். அவர் இருந்திருந்தால் எனக்கு இந்த மாதிரி அவஸ்தை இருந்திருக்காது. பல இழப்புகள், நம்பி நம்பி நம்பிக்கை வேற. அந்த நம்பிக்கைன்றது எவ்வளோ வைக்கணுமோ அவ்வளோ வைக்கணும்னுவாங்க. ஆனால் நான் 100%ன்னா அதுக்கு மேலேயே வைப்பேன். அப்படி வச்சு வச்சு ஏமாந்தது தான் மிச்சம். அதனால தான் எங்கள் அப்பா என் மேலே வச்சிருந்த அன்புனால ரொம்ப அவரை இழந்ததுனால என்னால் பாதிப்பு இதுவரையும் என்னால் வந்து மறக்க முடியல.
இது எங்கள் தோட்டமாக இருந்துச்சு. எங்கள் அப்பா அந்த ரைட் சைடில் ஃபுல்லாக நர்சரி வச்சுருப்பார். இப்போ எடுத்து இது வந்து இப்போ எடுத்தது ரீசெண்டாக நான் புஷ்பகிரி போயிருக்கும்போது. இந்த ஊருக்கே புஷ்பகிரின்னு பேர் வச்சதே எங்கள் அப்பா தான். எங்கள் அப்பாவுடைய சித்தப்பா, பெரியப்பா எல்லாருமே, எங்கள் அப்பாவோட அண்ணன் தம்பிங்க எல்லாருமே இந்த ஊர்லேயே பக்கத்தில் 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 ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தோட்டம். இந்த கிரியன்னா மலை, இந்த மலை இருந்ததுனால இந்த ரைட் சைடில் இருக்கிற இது வந்து இப்போ கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஃபுல்லாக பிளாட்டுங்க போட்டாச்சு. 2-3 கை மாறி போச்சு. இப்போ இந்த தோட்டத்துக்கு எதிர்க்க ரைட் சைடில் வந்து இது எங்கள் பெரியப்பா கிட்டேருந்து நாங்கள் வாங்கினோம். அந்த சென்டரில் வந்து வீடு இருந்துச்சு, பெரிய வீடு இருந்துச்சு. நிறைய ஷூட்டிங்ஸ் நடக்கும். பெரிய ஷூட்டிங் லொக்கேஷனாக இருந்துச்சு. ஏன்னா ஊட்டிக்குள்ள ஷூட்டிங்க்கு போகிறவங்கெல்லாம் இங்கே தான் வந்து சாங்கெல்லாம் எடுப்பாங்க. ஏன்னா மலை பிரதேசமாக இருக்குது, மலைக்கு பக்கத்தில் பெரிய கார்டன். எங்கள் அப்பா அவ்வளோ பூந்தோட்டமாக வச்சுருந்து சூப்பராக வச்சுருந்தார். இப்போ அது ஃபுல்லாக பிளாட்டுங்க கட்டிட்டாங்க. ஃபுல்லாக அதான் மொத்தம் போட்டுட்ருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வேலையெல்லாம் நடந்துட்டுருக்கு ஃபுல்லாக. இந்த ரோடு கூட எங்கள் அப்பா பேரில் தான் இருக்குது. ஏன்னா மற்றவங்களுக்கெல்லாம் உபயோகப்படும் தான் அப்படியே விட்டோம். வேறு யாரும் அது மாதிரிலாம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இந்த ரோடு, இந்த ரோடு இருக்குது பாருங்கள், இது லெஃப்ட் சைடில் எங்கள் தோட்டம், ரைட் சைடில் இந்த ஃபென்சிங் போட்டிருக்கிறது அதெல்லாம் முதல்ல நாங்கள் எங்கள் தோட்டம் தான். அதெல்லாம் நான் ஒரு 2-3 கை மாறி போச்சு.
இப்போ என்னமோ வீடு கீடு கட்டிகிட்டு இருக்காங்க ஃப்ளாட்டை போட்டு. அதுவும் முன்னாடி இடம் கூட இல்லாத இது மாதிரி சுவிட்சர்லேண்டுன்னு இது போட்டு பெரிய இந்த அளவுக்கு போடுற இது பண்ணிகிட்ருக்காங்க. இது ரோடு, எங்கள் தோட்டத்துக்கு போகிற ரோடு இது. எங்கள் பார்த்தீங்களா, சென்னை சுவிட்சர்லேண்ட். ரொம்ப எக்கச்சக்கமாக கோடி கோடியாக பணத்தை கட்டி இதெல்லாம் வந்து பிளான் பண்ணி தான் செஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா பரந்தூர் ஏர்போர்ட்டு இங்கே வர்றதுனால இங்கேருந்து கிட்டேன்னு சொல்லிட்டு பாருங்கள் ரோடு 160 ஃபீட்டு அவ்வளோ இது 4 வண்டிங்க போய்க்கணும். இந்த ரைட் சைடில் வந்து புஷ்பகிரி போகிற வழி. நான் அங்கேருந்து தான் இது. இங்கெல்லாம் பெரிய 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 புளிய மரம் இருந்துச்சு, எல்லாத்தையும் அடித்து எடுத்துட்டாங்க. இங்கே வந்து பஸ் ஸ்டாண்ட் இருந்துச்சு இந்த இடத்துல. இது பார்த்திங்களா, இங்கே இடம்லாம் இதெல்லாம் வந்து இதெல்லாம் அதெல்லாம் மடக்கி கிடக்கி பிளாட்டு போட்டுடுவாங்களோ பயமாக இருக்குது. ஏன்னா பரந்தூர் அங்கே ஏர்போர்ட் வர்றதுனால இந்த பக்கம்லாம் பயங்கரமாக விலை ஏறி போச்சு. லெஃப்டில் ஸ்ரீபெரும்புதூர், ரைட் வந்து தாம்பரம் போகிற வழி. இது வந்து புஷ்பகிரி இந்த ரோடு. நான் இந்த பக்கம் இதெல்லாம் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் இங்கே தான் வந்து பார்த்திங்களா ரோடு எவ்வளோ எக்கச்சக்கமாக இதாகிப்போச்சு. இப்போ இந்த ஏரியே மடக்கி போட்டு விற்றுருவாங்களோன்ற மாதிரி இருக்குது. மணிமங்கலம் ஏரி ரொம்ப தண்ணி இருக்கும் எப்பவுமே. அந்த தண்ணி கூட இப்போ குறைச்சலாக இருக்குது. அது வேற மண் கிண்ணெல்லாம் இது வந்து அப்படியே பார்த்திங்களா எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப அதையும் இது பண்ணிடுவாங்களோன்ற மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா, இதெல்லாம் மணிமங்கலம் ஏரி எக்கச்சக்கமாக தண்ணி இருக்கிறது. இப்போ இதெல்லாம் மொத்தம் இது முள் புதருங்க அது இது எதுவுமே சரி பண்ணாமல் அப்படியே விட்டுருக்குறாங்க. என்ன தான் இது பண்ணுறாங்க.